சொந்தங்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாண கோட்டைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த யாழ்ப்பாண கோட்டையை தான் இன்றைய தினம் நாங்கள் வந்து சுற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இந்த யாழ்ப்பாண கோட்டையினுடைய ஒரு முழுமையான வரலாற்றை இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த யாழ்ப்பாண கோட்டை வந்து போர்த்துகீசரால் கட்டப்பட்ட ஒரு கோட்டை. அதுக்கு பிறகு ஒல்லாந்தர்கள் வந்து இந்த கோட்டையை வந்து கைப்பற்றி ஆட்சி செய்திருக்காங்க. அதுக்கு பிறகு ஆங்கிலேயர்களும் வந்து இதை கைப்பற்றி ஆட்சி செய்திருக்காங்க. இப்படி நிறைய பேர் வந்து இந்த கோட்டையை வந்து ஆட்சி செய்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெருமைக்குரிய இந்த கோட்டையை பற்றின வரலாறு தான் இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகிறோம். மற்றது வந்து பார்த்தீங்கன்னா சங்கிலிய மன்னனும் இந்த கோட்டையோட தொடர்பு கொண்டிருக்கிறார். ஆகவே அந்த விஷயங்களையும் நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். காணொலியை முழுமையாக பாருங்கள். பார்க்குறதுக்கு முன்னுக்கு மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை பாருங்கள். இப்போ வாங்க நாங்கள் வந்து காணொலிக்குள்ளே போகலாம்.
நீண்டதொரு வரலாற்றின் நினைவுகளை சுமந்த வண்ணம் மௌனித்திருக்கிறது யாழ்ப்பாண கோட்டை. யாழ்ப்பாண கோட்டை உருவான காலம் தொட்டு ஒவ்வொரு நூற்றாண்டிலும் இரத்தத்தின் கரையும் நாற்றமும் அடுத்தடுத்து நிகழ்ந்த கொலைகளால் சிதறி பறந்த தசை துணுக்குகளும் தழுவி காய்ந்த அதன் பெருங்கற்சுவர்களிடம் சொல்வதற்கு பல்லாயிரம் கதைகள் உள்ளன. யாழ்ப்பாண கோட்டை என்பது யாழ்ப்பாணத்தை ஐரோப்பிய குடியேற்றவாத ஆட்சியாளர்கள் ஆண்ட காலத்தில் கட்டப்பட்ட கோட்டையாகும். முதலில் போர்த்துகீசரால் அமைக்கப்பட்ட இந்த கோட்டை பின்னர் ஒல்லாந்தரால் இடித்து மீள கட்டப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இறுதி காலம் வரை நல்ல நிலையில் இருந்த இக்கோட்டை பின்னர் இடம்பெற்ற உள்நாட்டு போரின் தாக்கத்தால் தற்போது சிதைவடைந்த நிலையில் காணப்படுகிறது. யாழ்ப்பாண அரசு ஆயிரத்தி அறுநூற்றி பத்தொன்பதில் போர்த்துகீசரின் நேரடி ஆட்சியின் கீழ் வந்ததும் தலைநகரத்தை நல்லூரிலிருந்து அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு மாற்றினர். அங்கே யாழ்ப்பாண குடா கடலை அண்டி ஒரு கோட்டையையும் கட்டினார்கள். ஆயிரத்தி அறுநூற்றி பத்தொன்பது ஆகஸ்ட் மாதம் பாதுகாப்புக்காக கோட்டையொன்றை கட்டிக்கொள்ள கோவாவில் இருந்த தலைமையகத்திலிருந்து பிலிப்பே டி ஒலிவேராவுக்கு அனுமதி கிடைத்திருந்தது. எனினும் பொருத்தமான இடம் ஒன்றை தெரிவு செய்து கோட்டையின் கட்டிட வேலை ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலேயே ஆரம்பமானது. ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஒன்பதில் இது உபயோகத்தில் இருந்தது. எனினும் ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஏழில் கூட இது முற்றாக கட்டி முடிக்கப்படவில்லை என்றே தெரிகிறது. இது கிட்டத்தட்ட சதுர வடிவமானது. நான்கு மூலைகளிலும் அமைந்த காவலரண்களுடன் ஒவ்வொரு பக்கச் சுவர்களின் மத்தியிலும் அரைவட்ட வடிவில் அமைந்த அரண்களும் இருந்தன. கோட்டைக்குள்ளே கத்தோலிக்க தேவாலயம் ஒன்றும் கேப்டன் மேஜரின் வீடும் வைத்தியசாலை ஒன்றும் மேலும் சில முக்கியமான கட்டிடங்களும் இருந்தன. போர்த்துகீசரின் யாழ்ப்பாண நகரம் கோட்டைக்கு வெளியிலேயே இருந்தது.
போர்த்துகீசரிடமிருந்து யாழ்ப்பாணத்தை ஒல்லாந்தர் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு ஜூன் இருபத்தி இரண்டில் கைப்பற்றிய அடுத்த நாள் ஜூன் இருபத்தி மூன்று ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி எட்டில் இக்கோட்டையை அவர்கள் இடித்துவிட்டு ஐங்கோண வடிவிலமைந்த புதிய கோட்டையை கட்டினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு காலப்பகுதியில் யாழ்ப்பாணத்தின் பெரும் பகுதி தமிழீழ விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டில் இருந்த போதும் யாழ்ப்பாண கோட்டை இராணுவத்தின் வசமே இருந்து வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் இந்திய அமைதி காக்கும் படை யாழ்ப்பாணத்திலிருந்து வெளியேறிய பின்னர் கோட்டையை முற்றுகையிட்ட புலிகள் பல மாதங்களின் பின் அதனை கைப்பற்றிக் கொண்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தில் யாழ்ப்பாணத்தை இலங்கை இராணுவம் மீண்டும் கைப்பற்றிய போது இக்கோட்டையின் எச்சங்கள் இராணுவ கட்டுப்பாட்டு பிரதேசத்தினுள் வந்தன. பல்வேறு வரலாற்று பதிவுகளை தன்னகத்தே கொண்ட யாழ்ப்பாணத்தின் தென்கரையோரத்தில் யாழ் கடநீரேரியை அண்மித்து சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த யாழ்ப்பாண கோட்டை அமையப்பெற்றுள்ளது. இந்து சமுத்திர பிரதேசத்தில் ஒல்லாந்தர் காலத்தில் கட்டப்பட்ட பல கோட்டைகள் இராணுவ முக்கியத்துவத்துடன் விளங்கியிருந்தாலும் அவற்றில் சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த யாழ்ப்பாண கோட்டையின் தொழில்நுட்ப நேர்த்திக்கும் முழுமைக்கும் ஈடு கொடுக்கும் அளவிற்கு எவையும் இல்லை. ஐங்கோண வடிவில் அமைந்த யாழ்கோட்டை சிறந்த பாதுகாப்புகளுடன் கூடிய உட்புற கட்டுமானங்களை பிரதிபலிக்கும். பாதுகாப்பு அகழி, சாய்வு கொண்ட பாதுகாப்பு அரண், மூடிய வாயில்கள் என அதன் வெளிப்புற பாதுகாப்பு வேலைப்பாடுகள் அனைத்தும் இலங்கையில் எஞ்சியுள்ள ஒரு சிறந்த வரலாற்று தடயமாகும். முதலில் போர்த்துகீசரால் நாற்சதுர வடிவில் அமைக்கப்பட்ட இக்கோட்டை பின்னர் ஒல்லாந்தரால் இடித்து மீளவும் ஐங்கோண வடிவில் அமைக்கப்பட்டது. போர்த்துகேயரின் ஆட்சி யாழ்ப்பாணத்தில் நிலவிய காலப்பகுதியில் நல்லூர் பகுதியில் தமிழர்களுக்கு மத்தியில் தங்கியிருப்பதில் உள்ள பாதுகாப்பின்மையை புரிந்து கொண்ட போர்த்துகேயர் கோட்டை ஒன்று இருக்க வேண்டிய அவசியத்தை புரிந்து கொண்டு அதற்கான இடத்தை தெரிவு செய்து கொண்டனர். யாழ்ப்பாண கோட்டையானது தன்னை சூழ வைத்தியசாலை, நீதிமன்றம், உள்நாட்டு திரைவரி திணைக்களம், தொழில் திணைக்களம், தொலைத்தொடர்பு திணைக்களம், மார்பு நோய் சிகிச்சை நிலையம், முக்கிய வர்த்தக நிலையம், பாடசாலைகள், தபாலகம் மற்றும் பத்திரிகைகள் அலுவலகங்களை கொண்ட கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த தலமாக விளங்கியது. இந்த அமைவிடத்தை கருத்தில் கொண்ட போர்த்துகேயர்கள் கோட்டையை யாழ்ப்பாணத்தின் மையப்பகுதியில் அமைத்துக் கொண்டனர். சங்கிலிய மன்னன் யாழ்ப்பாணத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்த காலப்பகுதியில் வியாபார நோக்கம் கருதி போர்த்துகேயர் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்தனர். ஆரம்பத்தில் அதனை சங்கிலியன் மறுத்திருந்தாலும் பின்னர் அதற்கு அனுமதி அளித்திருந்தான்.
சிறிது நாட்களின் பின் தாம் தங்கியிருக்க வீடு ஒன்றினை அமைப்பதற்கு போர்த்துகேயர் சங்கிலிய மன்னனிடம் அனுமதி கேட்டுக் கொண்டமைக்கிணங்க யாழின் தென்கரையோர பகுதியில் சிறு வீடு மாத்திரம் கட்டிக்கொள்ளலாம் என அனுமதி அளித்தான். அதுவே அவரின் ஆட்சி வீழ்ச்சிக்கு காரணமாக அமைந்தது. போர்த்துகேயர் அத்துமீறி பல காரியங்களை நிகழ்த்த ஆரம்பித்தனர். அதனை கண்ட துயருற்ற மக்கள் சங்கிலியனிடம் முறையிட்டனர். தானே தன் மக்களது துன்பத்திற்கு காரணமாக இருந்ததால் போர்த்துகேயரிடம் சமரசமாக பேசி அவர்களை வெளியேற பணித்தான். அதற்கு அவர்கள் செவி சாய்க்காமையால் சங்கிலியனின் படைகள் போர்த்துகேயர் மீது போர் தொடுத்தனர். கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூன்று ஆயிரத்தி ஐநூற்றி அறுபதாம் ஆண்டு கால பகுதியில் போர்த்துகேயரின் மண் கோட்டை தரைமட்டமாக்கப்பட்டு அவர்களின் பொருட்களும் சங்கிலியனின் சேனைகளால் சூறையாக்கப்பட்டன. சங்கிலியனால் தோற்கடிக்கப்பட்ட போர்த்துகேயர்கள் ஊர்காவற்துறைக்கு தப்பிச் சென்றனர். அங்கு காக்கை வன்னியனின் உதவியை பெற்று மறுநாள் காலை சங்கிலியனோடு போர் தொடுக்க தயாரானார்கள். காக்கை வன்னியனின் சூழ்ச்சியால் சங்கிலியனையும் அவன் சேனாதிபதியையும் போர்த்துகேயர் கைது செய்து கொண்டனர். பின்னர் போர்த்துகேயர்கள் சங்கிலியன் மேல் பல குற்றங்களை சுமத்தி கொலை செய்தனர். ஆயிரத்தி அறுநூற்றி இருபதாம் ஆண்டு சங்கிலியனின் மரணத்தோடு இலங்கையில் மன்னராட்சி முடிவுற்றது. ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஓராம் ஆண்டு தமிழ் ராச்சியத்தின் சுதந்திர சூரியன் அஸ்தமித்தது. ஐரோப்பிய ஆதிக்கம் ஆரம்பமானது. இலங்கையில் ஆட்சி நடாத்தி கொண்டிருந்த போர்த்துகேயர்கள் ஆயிரத்தி அறுநூற்றி இருபதாம் ஆண்டு யாழ்ப்பாண அரசை கைப்பற்றிய பின் நல்லூரில் சமதரையில் கிளர்ந்தெழும் தமிழர்களுக்கு மத்தியில் தங்கியிருப்பதிலுள்ள பாதுகாப்பின்மையை போர்த்துகேயர் தளபதி பிலிப்பே ஒலிவேரா புரிந்து கொண்டதை அடுத்து தானும் தனது படை வீரர்களும் பரங்கிகளும் தங்கியிருப்பதற்காக பாதுகாப்பான ஓர் கோட்டையை அமைக்க தீர்மானித்தான். நல்லூரில் இடித்து குவிக்கப்பட்ட கற்களை பயன்படுத்தி பண்ணையில் கோட்டையை அமைக்க தீர்மானித்தான். நல்லூர் பெரிய கோவிலை இடித்து பெறப்பட்ட கற்கள் முதற்கட்டமாக கோட்டையை அமைப்பதற்காக கொண்டு வரப்பட்டன. முருகை கற்கள், சுண்ணாம்பு கற்கள், செங்கற்கள் என்பன பாரிய கூடார வண்டிகளில் ஏற்றப்பட்டு மனித சங்கிலிகள் மூலமும் பண்ணைக்கு கொண்டு வரப்பட்டன. வேலணை, புங்குடிதீவு, நைனாதீவு, அனலைதீவு, எழுவைதீவு முதலான தீவுகளைச் சேர்ந்தவர்கள் கோட்டை அமைப்பதற்கான முருகை கற்களை வழங்கியிருந்தனர். இத்தகைய வளங்களை கொண்டு அகழிகள் சூழ சதுர வடிவு கோட்டையை போர்த்துகேயர்கள் அமைத்துக் கொண்டனர். போர்த்துகேயரின் ஆட்சி இலங்கையில் நிலவிக் கொண்டிருந்த காலப்பகுதியில் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தெட்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி ஒல்லாந்தர் கொழும்பினை தமது ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வந்தனர். ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தெட்டு மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி ஒல்லாந்தர் படை யாழ்ப்பாணத்தை வந்தடைந்தது. மார்ச் மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரை ஒல்லாந்தரின் முற்றுகை தொடர்ந்தது.
போர்த்துகேயரின் பலம் வாய்ந்த யாழ்ப்பாண கோட்டையின் நான்கு பக்கங்களையும் ஒல்லாந்த படை சூழ்ந்து வந்தது. இவ்வாறு ஒல்லாந்த படைகளின் முற்றுகை நூற்றி ஏழு நாட்கள் தொடர்ந்தன. கோட்டைக்குள் இருந்த உணவுப் பொருட்கள் அனைத்தும் தீர்ந்து போன நிலையில் கோட்டைக்குள் இருந்தவர்களுக்கு நாய்களும் பூனைகளும் உணவாகின. போர்த்துகேயர் மற்றும் ஒல்லாந்த படைகள் மாறி மாறி தாக்கிய பீரங்கி தாக்குதல்களினால் கல்வெட்டுச் சிலைகளும் கோயில்களில் இருந்த வெண்கல பாத்திரங்களும் சிதைவுற்றன. ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தெட்டாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஓராம் திகதி யாழ்ப்பாண கோட்டைக்குள் இருந்த போர்த்துகேய படையினர் சரணடைந்தனர். போர்த்துகேயரின் கொடி இறக்கப்பட்டு ஒல்லாந்தரின் கொடி கோட்டையில் ஏற்றப்பட்டது. ஒல்லாந்தரினால் அமைக்கப்பட்ட கோட்டை கட்டமைப்பில் மிக உன்னதமானது. கீழை தேசத்தில் உள்ள கோட்டைகள் யாவற்றிலும் யாழ்ப்பாண கோட்டை மிகவும் பலமானதும் பாதுகாப்பானதும் என கட்டிடக்கலை விற்பனர்களாலும் விதந்துரைக்கப்பட்டன. போர்த்துகேயரினால் கட்டப்பட்ட கத்தோலிக்க தேவாலயம் பின்னர் ஒல்லாந்தர் ஆட்சியின் போது ஒல்லாந்தரினால் புதுப்பிக்கப்பட்டது. ஒல்லாந்தர் காலத்தில் அடிக்கடி யாழ்ப்பாண கோட்டைக்கு ஊழியம் செய்வதற்கு யாழ்ப்பாண மக்கள் சென்று வந்தமையும் குறிப்பிடத்தக்கதொன்று. ஆயிரத்தி எழுநூற்றி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி யாழ்ப்பாண கோட்டை மீளவும் முற்றுகைக்குள்ளானது. ஆயிரக்கணக்கான ஆங்கிலேயரின் படை முன்பு ஒல்லாந்தர் ஈடுகட்ட முடியாது யுத்தமின்றியே கோட்டையை ஆங்கிலேயரிடம் ஒப்படைத்து விட்டு செல்ல ஆங்கிலேயர் யாழ்ப்பாண கோட்டைக்குள் நுழைந்து கொண்டனர். ஆங்கிலேயர் காலம் பிரித்தானியர் ஆட்சி யாழ்ப்பாணத்தில் நூற்றி ஐம்பத்தி இரண்டு ஆண்டு காலம் நீடித்தது. இக்காலத்தில் யாழ்ப்பாணம் முன்னெப்போதும் இல்லாத வகையில் சமூக, பொருளாதார மற்றும் பௌதீக வளர்ச்சிகளை பெற்றது எனலாம். தற்காலத்து யாழ்ப்பாணம் கல்வி மேம்பாட்டு அச்சாணியாக விளங்கிய பாடசாலைகள் அனைத்தும் இக்காலத்தில் உருவாக்கப்பட்டவையே. யாழ்ப்பாண நகரத்தில் இருந்து குடாநாட்டின் பல பகுதிகளையும் இணைக்கும் வீதிகள் அமைக்கப்பட்டன. அத்துடன் யாழ்ப்பாணத்துடன் கண்டி, கொழும்பு போன்ற தென்னிலங்கை நகரங்களுக்கான வீதிகளும் உருவாகின. கோட்டைக்குள் இருந்த முப்பத்தி ஏழு ஒல்லாந்தரும் தொன்னூற்றி எட்டு இந்திய சிப்பாய்களும் வெள்ளை கொடி ஏந்தி வந்து ஆங்கிலேயரிடம் சரண் புகுந்ததாக வரலாறுகள் கூறுகின்றன. யாழ்ப்பாண கோட்டையானது ஆங்கிலேயர் ஆட்சியில் யாழ்ப்பாண வரி சேகரிப்பு பிராந்தியத்தின் நிர்வாக மையமாக மாறியமை குறிப்பிடத்தக்கது. ஒல்லாந்தரின் படை வீரர்கள் தங்கியிருந்த பாசறைகள் ஆங்கிலேயர் காலத்தில் சிறைச்சாலை கட்டிடமாக மாற்றியமைக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு கோட்டையின் அரண் சுவர்களில் பொருத்தப்பட்டிருந்த பீரங்கிகள் நீக்கப்படாமல் இருந்தன. இதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு காலப்பகுதியில் ஆங்கிலேயரின் கொடி இறக்கப்பட்டு அவ்விடத்தில் இலங்கை இராணுவத்தின் கொடி ஏற்றப்பட்டது. இதன் பின்பு யாழ் கோட்டையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு ஈழத்தமிழ் போராளிகள் ஒன்றிணைந்து முற்றுகையிட்டனர்.
இம்முற்றுகைக்கு தமிழீழ விடுதலை புலிகளின் அன்றைய யாழ் மாவட்ட தளபதி கேணல் கிட்டு அவர்கள் தலைமை தாங்கியிருந்தார். பத்து ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு ஈழத்தமிழர் போராளிகளால் முற்றுகைக்குள்ளான யாழ் கோட்டை இந்திய இராணுவம் யாழ் கோட்டைக்குள் பிரவேசிக்கும் வரை மூன்று ஆண்டுகள் இருபத்தி மூன்று நாட்கள் தொடர்ந்திருந்தன. கோட்டையின் வெளிப்புற வீதியில் புலிகளின் அரண்களோடு புலட், டெலோ, இபிஆர்எல்எஃப் ஆகிய இயக்க குழுக்களின் கண்காணிப்பு அரண்களும் ஆரம்பத்தில் அமைந்திருந்தன. பின்னர் அவ்வாயுத குழுக்கள் முரண்பட்டு கொண்டு வெளியேற, அதாவது இம்முற்றுகை தாக்குதலிலிருந்து புலட் முதலில் வெளியேற, அதனைத் தொடர்ந்து டெலோ, இபிஆர்எல்எஃப் ஆகிய இயக்க குழுக்களும் வெளியேறினர். இதன் பின்னர் விடுதலை புலிகள் மட்டும் இக்கோட்டையை சுற்றி கன்னிவெடிகளை விதைத்து இறுதி வரை முற்றுகையிட்டிருந்தனர். மூன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு இந்திய இராணுவம் கோட்டைக்குள் நுழைய அப்போதைய யாழ் மாவட்ட தளபதி கேணல் கிட்டு தலைவருக்கு பின்வருமாறு செய்தி அனுப்பியிருந்தார். அன்பான தலைவரே, இந்திய அமைதிப்படையினரின் கோட்டை பிரசவத்துடன் தாங்கள் எனக்கிட்ட பணியை முடித்துக் கொள்கிறேன். மூன்று ஆண்டுகள் இருபத்தி மூன்று நாட்களாக தமிழீழ விடுதலை புலிகளின் யாழ்ப்பாண கோட்டை முற்றுகையில் எமக்கிட்ட பணி செவ்வனே நிறைவேற்றப்பட்டது என அறிக்கை அனுப்பிவிட்டு படையணிகளை விலக்கிக் கொண்டார். இந்திய இராணுவம் இலங்கையை விட்டு வெளியேறும் வரை கோட்டைக்குள் இருந்தனர். இதன் பின்னர் இந்திய இராணுவத்துடன் ஏற்பட்ட முறுகல் நிலையால் பத்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு மீண்டும் கோட்டையை சூழ விடுதலை புலிகள் படையணிகள் தடுப்பரண்கள் அமைத்தனர். அது நீண்ட காலம் நிலைக்கவில்லை. இரண்டாம் கட்ட ஈழப்போர் ஆரம்பமானதன் பின்னர் பதினொன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு யாழ் கோட்டை இராணுவ முகாமை மீண்டும் புலிகள் முற்றுகைக்குள் கொண்டு வந்தனர். சரியாக நூற்றி ஏழு நாட்கள் தொடர் முற்றுகையின் பின்னர் தியாகி திலீபனின் மூன்றாம் ஆண்டு நினைவு நாளில் இருபத்தி ஆறு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு யாழ் கோட்டை புலிகளின் வசமானது. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டிலிருந்து இலங்கைக்கு சுதந்திரம் கிடைத்த ஆண்டான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு வரை யாழ்ப்பாண கோட்டையில் பிரித்தானிய கொடி ஓங்கி பறந்த வண்ணம் இருந்தது. சுதந்திர தேசமானது இலங்கையில் எண்பதுகளில் உள்நாட்டு யுத்தம் ஆரம்பிக்கும் வரை யாழ்ப்பாண கோட்டையின் மிடுக்கிற்கு எந்த குறையும் வரவில்லை. எண்பதுகளின் பிற்பகுதியில் யாழ்ப்பாணத்தின் பெரும்பகுதியை தமிழீழ விடுதலை புலிகள் தம்வசம் வைத்திருந்த போதும் கூட இந்த யாழ்ப்பாண கோட்டை இராணுவத்தின் வசமே இருந்தது. அதன் பின்னர் இடம்பெற்ற சமர்களில் இரு தரப்பிற்கும் நடுவே சிக்குண்ட யாழ்ப்பாண கோட்டை கடுமையான பாதிப்பினை எதிர்கொண்டது. விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டிற்குள் இருந்தபோது கோட்டையில் முக்கியத்துவம் மிகுந்த பாகங்கள் அளிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு யாழ்ப்பாணம் மீண்டும் இராணுவத்தின் கட்டுப்பாட்டிற்குள் முழுமையாக வந்தபோது இந்த கோட்டையும் கைப்பற்றப்பட்டது.
இந்த கோட்டை ஏதோ யாழ்ப்பாணத்து வரலாற்று சாதனை என்ற கோணத்தில் நோக்கப்படுகிறது. ஆனால் இந்த கோட்டையால் யாழ்ப்பாண மக்கள் சுமந்த வலிகளும் வேதனைகளும் மறக்கப்பட்டு அல்லது மறக்கச் செய்யப்பட்டு வருகிறது. யாழ்ப்பாணத்து மக்களை பொறுத்தவரை இது ஒரு துயரத்தின் சின்னம். இலங்கை மக்களை பொறுத்தவரை இது அடிமை தலையின் சின்னம். இன்று சுற்றுலா பயணிகளை கவரும் இடமாக மாறிவிட்ட போதும் அங்கு நிலவும் கனத்த மௌனத்தை யாராலும் கலைத்துவிட முடிவதில்லை. குருதியையும் கண்ணீரையும் காண்பதற்காகவும் வெடியோசைகளையும் அழுகுரல்களையும் கேட்பதற்காகவுமே உருவாக்கப்பட்டதோ என்று சொல்லும்படியாகச் செல்கின்றது யாழ்ப்பாண கோட்டையின் வரலாறு.